Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தியாசிரியர் பிரசாந்தனி தேவமூர்த்தி.
மனோபிரியா வாமதேவன், முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 100 மில்லிமீற்றர் வரையான பலத்த மழைவீழ்ச்சிக்கான சாத்தியம். ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீற்றர் மழைவீழ்ச்சி பதிவாகலாம். 4 மாவட்டங்களுக்கு அதி அபாய மண்சரிவு எச்சரிக்கை தொடர்கிறது. பேரிடர் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரணக் குழு மீண்டும் கூடுகிறது. அதிதீவிர வானிலை நிலவிய காலப்பகுதியில் காணாமல் போனோர் தொடர்பான பதிவுகளை முன்னெடுப்பதற்கு புதிய நடைமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்போடியாவில் தாய்லாந்து மேற்கொண்ட தாக்குதலில் 6 பேர் பலி, ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரையிலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மண்சரிவு அபாயம் தொடர்பில் அதி அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள 3 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களை பாதுகாப்பு முகாம்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது. வடகிழ் பருவப்பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
அதன்படி கண்டி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு அதி அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வசிக்கும் மக்களை உடனடியாக பாதுகாப்பு முகாம்களுக்கு வெளியேற்ற வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 638ஆக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று முற்பகல் வெளியிட்ட இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை 191 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிதீவிர வானிலையினால் 5 லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நாடளாவிய ரீதியில் 630 பாதுகாப்பு முகாம்களில் 20,373 குடும்பங்களைச் சேர்ந்த 63,628 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு நாயாறு களப்பினூடான படகுச் சேவை முற்றாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நாயாறு களப்பின் நீரோட்டம் அதிகரித்துள்ளதால் கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட இலவச படகுச் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலை நிலவுவதால் பாதுகாப்பற்ற கடற்பயணங்களை தவிர்க்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரிக்கை விடுத்துள்ளது. கொக்கிளாய் மற்றும் முல்லைத்தீவுக்கான பயணங்களை மேற்கொள்வோர் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பேரிடரால் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்த சிறார்கள் சமூக நலன்புரி நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவை திணைக்களத்தின் கீழ் பாதுகாக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் ஷானிகா மலல்கொட இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிதீவிர வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட சிறார்களின் எண்ணிக்கை தொடர்பான தரவுகளை சேகரிக்கும் பணிகளை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2004ஆம் ஆண்டு ஆழிப்பேரலை ஏற்பட்ட போது பெற்றோர்களை இழந்த சிறார்களை பாதுகாப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அவ்வாறே அதிதீவிர வானிலையினால் பாதிக்கப்பட்ட சிறார்களையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் ஷானிகா மலல்கொட தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியினால் அமைக்கப்பட்ட தேசிய பேரிடர் முகாமைத்துவ குழு நாளைய தினம் இரண்டாவது நாளாகவும் கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் வெளிநாட்டு நிவாரணங்களை முறையாக ஒருங்கிணைந்து விநியோகிப்பதை உறுதி செய்வதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையிலான 8 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
பாதுகாப்பு அமைச்சின் மேற்பார்வை மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் வெளிநாட்டு உதவிகள் மற்றும் நன்கொடைகள் முறையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதே இந்த குழுவின் நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் முரண்பாடுகளை குறைத்து பொருட்களின் விரயத்தை தீர்க்க முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள சம்பந்தப்பட்ட பிரதேச மற்றும் மாவட்ட செயலகங்கள் மற்றும் கிராம சேவையாளர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில் நிவாரண விநியோகம் மேற்கொள்ளப்படும் எனவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனர்த்தத்தின் பின்னர் சிறார்களின் உளநலத்தை பாதுகாப்பது சமூகத்தில் உள்ள அனைவரதும் பொறுப்பாகும் என தேசிய உளநல மருத்துவ பிரிவின் விசேட மருத்துவர் எம். கணேசன் தெரிவிக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் உண்மையான விடயங்களை சிறார்களிடம் எடுத்துக் கூறி நிலைமையை புரிய வைப்பதும் கட்டாயமானதொன்று என அவர் குறிப்பிட்டார். எமது செய்திச் சேவைக்கு வழங்கிய விசேட செவியிலேயே விசேட மருத்துவர் எம். கணேசன் இந்த விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளார்.
ஐயோ எல்லாம் போய்விட்டதே, இனி எங்களுக்கு என்ன வாழ்க்கை என்ற போன்ற ஒரு விதமாக பெரியவர்கள் பிள்ளைகளுக்கு முன்னால் நடந்து கொண்டால் நிச்சயமாக அது பிள்ளைகளை பாதிக்கப் போகிறது. ஆகவே பிள்ளைகளை சூழ இருக்கும் பெரியவர்கள் மனதிலே எவ்வாறான கவலைகள் விரக்திகள் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு முன்னாலே அதை காட்டாமல் இருப்பது நல்லது. அடுத்ததாக நான் கூறியது போல நாங்கள் இருக்கிறோம், உங்களது வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும், நாங்கள் எங்களால் இயன்றதை செய்வோம் என்ற ஒரு உறுதிப்பாட்டை நாங்கள் அங்கு பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும். அது 100க்கு 100 முடியாததாக இருந்தாலும் அந்த நம்பிக்கையை பிள்ளைகளுக்கு கொடுப்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக இறப்புகளை பற்றி பேசும் பொழுது நாங்கள் பிள்ளைகளுக்கு ஒளிவு மறைவில்லாமல் அந்த உண்மைகளை சொல்லுவது மிக முக்கியம். துரதிருஷ்டவசமாக சில இடங்களிலே அது அப்பா நாளைக்கு வருவார் அல்லது அம்மா கொழும்புக்கு போயிட்டா, இப்படியான பொய்களை சொல்லி அவர்களை நாங்கள் சமாதானப்படுத்துகிறோம் என்று நினைப்பது தவறு. என்றோ ஒரு நாள் பிள்ளைக்கு உண்மை தெரிய வரும் பொழுது எல்லா பெரியவர்கள் மேலும் இருக்கும் நம்பிக்கை அந்த பிள்ளைக்கு முற்றாக இல்லாமல் போய்விடும். அப்படி பெரியவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை பிள்ளைகளுக்கு ஏற்படுமானால் அது பிள்ளைகளுக்கு பாரிய பாதிப்பை பின்காலத்திலே ஏற்படுத்தும். ஆகவே தயவு செய்து பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆமாம், உங்களது அம்மா இறந்து விட்டார், அவர் இனி வரமாட்டார், ஆனால் அவரது உயிர் எங்கேயோ இருந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கும்.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் காணாமல் போனவர்கள் மற்றும் இறந்தோரை பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதனை பதிவாளர் நாயகம் திணைக்களம் உறுதி செய்துள்ளது. அனர்த்தத்தினால் எவரேனும் ஒருவரின் உறவினர் அல்லது நண்பர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்தால் காணாமல் போனவரின் இறப்பு பதிவு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த பகுதிகள் நிர்வாக மாவட்டங்கள் அடிப்படையில் இறப்பை பதிவு செய்வதற்கான தற்காலிக ஏற்பாடுகள் கடந்த 2ஆம் திகதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதற்கமைய இந்த அனர்த்தத்தின் கீழ் காணாமல் போன ஒருவரின் இறப்பை பதிவு செய்ய கோரலாம். முதல் கட்டமாக காணாமல் போனவர் வழக்கமாக வசித்த பிரதேசத்தின் கிராம உத்தியோகஸ்தரிடம் தகவல்களுடன் கூடிய விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் அந்த தகவல்களை உறுதிப்படுத்தும் சத்திய கடதாசியையும் சமர்ப்பிக்க வேண்டும். கிராம உத்தியோகஸ்தர் இந்த கோரிக்கையை பிரதேச செயலாளரிடம் சமர்ப்பிப்பார். பிரதேச செயலகத்திலும் சம்பந்தப்பட்ட கிராம உத்தியோகஸ்தர் அலுவலகத்திலும் 2 வார காலத்திற்கு ஆட்சேபனைகளுக்காக இது காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆட்சேபனைகள் இல்லையெனில் பிரதேச செயலாளரால் அனுமதிக்காக பதிவாளர் நாயகத்தினால் அதிகாரமளிக்கப்பட்ட பிராந்தியத்திற்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி பதிவாளரிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டால் அது குறித்து விசாரணை நடத்தி பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பேரிடர் சூழ்நிலை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீண்டும் திறப்பது தொடர்பான சுற்றறிக்கை இன்று வெளியிடப்படவுள்ளது. அதன்படி மாகாண மட்டத்தில் பாடசாலைகளை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவா தெரிவித்துள்ளார். அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளின் போது மூடப்பட்ட பாடசாலைகளை மீண்டும் திறப்பது இந்த மாதம் 16ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக 764 மத ஸ்தலங்கள் பகுதியளவிலும் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் திணைக்களம் அதன் அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். அதன்படி 379 விகாரைகள், 165 கோயில்கள், 63 தேவாலயங்கள் மற்றும் 157 பள்ளிவாசல்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக பல மாவட்டங்களில் 18 கலாசார மையங்களும் சேதமடைந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அனைத்து மத தலங்களையும் மீட்டெடுத்து புனரமைக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்கும் என்றும் இது பல கட்டங்களில் செய்யப்படும் என்றும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி சுட்டிக்காட்டியுள்ளார்.
மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான பாதுகாப்பான காணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் தாம் கோரிக்கை விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவிக்கின்றார். அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட கொட்டக்கலை லொக்கில் பெருந்தோட்ட மக்களை சந்தித்த போது தமது கோரிக்கை தொடர்பில் அவர் கூறியுள்ளார்.
நான் ஜனாதிபதி அவர்கள்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, இங்க மக்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம வீடு கட்டி கொடுக்க முடியும். நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாலும் சரி, உண்மை எல்லாருக்கும் வீடு கட்டுறது சாத்தியம் கிடையாது. ஆனா அதே நேரத்துல எல்லாருக்கும் காணியை விடுவிக்கிறது. அவங்க அவங்களுக்கு சொந்த காணி இருந்துச்சுன்னா நம்மளால ஒரு படி மேல போக முடியும். நம்ம பண்ற தப்பு என்னன்னா, எல்லாருமே ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது நான் வீடு கட்டி கொடுப்பேன், சலுகையை நம்பி போயிட்டு. ஸோ அதை தாண்டி காணியை நம்ம எதிர்பார்த்தா நம்மளோட தலைவர்களும் அந்த இடத்துல காணி தான் பேசுவாங்க.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான மோதலால் இதுவரை 6 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பலர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தாய்லாந்து ராணுவம் நேற்றிரவு மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த ஜூலை மாதம் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதிலிருந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மிக கடுமையான மோதலில் இரு தரப்பினரும் பரஸ்பரம் குற்றம் சுமத்தி வருகின்றனர். தொடர்ந்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பிருந்து இந்த தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. தாக்குதலை தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோர் தங்களது இருப்பிடங்களில் இருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். அங்கு வர்த்தக செயற்பாடுகள் சீர்குலைந்துள்ளதுடன் பாடசாலைகள் மற்றும் மருத்துவமனைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
சந்தையில் தற்போது முட்டையொன்று 40 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். நிலவிய அதிதீவிர வானிலையினால் அதிக அளவிலான கோழிகள் உயிரிழந்த நிலையில் கால்நடை வளர்ப்பு தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே 25 ரூபாய் முதல் 30 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த முட்டை தற்போது 40 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சில இடங்களில் 50 ரூபாவிற்கும் முட்டை விற்பனை செய்யப்பட்டு வருவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஐக்கிய அரபு ராச்சியத்தில் எதிர்வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்தியன் பிரீமியர் லீக் தொடருக்கான மினி ஏலத்தில் மொத்தமாக 340 வீரர்கள் இடம்பெறவுள்ளனர். அவர்களில் 40 வீரர்கள் 2 கோடி ரூபாவுக்கும் பட்டியலிடப்பட்டுள்ளதுடன் அதில் வெங்கடேஷ் ஐயர் மற்றும் ரவி பிஸ்னோய் ஆகியோர் 2 இந்திய வீரர்கள் இடம் பிடித்துள்ளனர். அத்துடன் ஏலத்தில் 35 புதிய வீரர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். பட்டியலிடப்பட்ட 350 வீரர்களில் 240 இந்தியர்களும் 110 பேர் ஏனைய நாட்டு வீரர்களும் உள்ளடங்குகின்றனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 100 மில்லிமீற்றர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சிக்கான சாத்தியம். ஏனைய பகுதிகளில் 75 மில்லிமீற்றர் மழைவீழ்ச்சி பதிவாகலாம். 4 மாவட்டங்களுக்கு அதி அபாய மண் சரிவு எச்சரிக்கை தொடர்கின்றது. பேரிடர் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட சிறார்கள் தொடர்பில் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரணக் குழு மீண்டும் கூடுகின்றது. அதிதீவிர வானிலை நிலவிய காலப்பகுதியில் காணாமல் போனவர்கள் தொடர்பான பதிவுகளை முன்னெடுப்பதற்கு புதிய நடைமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கம்போடியாவில் தாய்லாந்து மேற்கொண்ட தாக்குதலில் 6 பேர் பலி, ஆயிரக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர்.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை 6:30 நீங்கள் கேட்கலாம்.